ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்குஸ் டைனில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரவை அவல் மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் வந்து ஒரு கிண்ணம் ரவை எடுக்கிறோம் அப்படின்னா 2 கிண்ணம் தண்ணி எடுத்துக்கலாம். இல்லை 2 கப் தண்ணி வந்து நம்ம வாணலில் ஊற்றிக்கலாம். 2 கப் தண்ணி இதில் ஊற்றிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதில் வந்துட்டு பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகு, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண மல்லி இலை, சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஒரு ஸ்பூன். நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அதில் 2 கப் தண்ணி ஊற்றுறதுக்கு 1 கப் ரவை எடுத்து இதில் போட்டிருக்கோம். ரவை இப்போ நல்லா இதில் வேகட்டும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மெதுவடை மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ரவை கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
எங்க போற?
ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரவை இது ஆறட்டும், சூடு ஆறட்டும். இது பார்த்திங்கன்னா அவல் வந்து 1 கப் ரவைக்கு 1/2 கப் அவல் எடுத்திருக்கேன். இதை 2 டைம் நம்ம வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த அவலில் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய ஊற்றாமல் லைட்டாக நம்ம தெளிச்சிட்டு தண்ணி வேணால் அப்படியே கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாவு நல்லா சூடாறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருந்த இந்த அவலை இதில் கூட சேர்த்திக்கலாம். இதில் வெங்காயம் போடுறதுக்கு கட்டாயிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். இந்த வெங்காயத்துக்கும் அவலுக்கும் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு பிசைஞ்சு உருண்டை பண்ணி எடுத்து வச்சுருக்கு. ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அடுப்பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு. பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி வச்ச அந்த உருண்டையை தட்டி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா மைதா மாவு கலக்கி வச்சுருக்கு. அந்த மைதாவில் தட்டி வச்ச வடையை கொஞ்சம் டிப் பண்ணி நல்லா எடுத்துக்கலாம். இல்லாட்டி பொரிஞ்சது வெளியே வரும், அதனால தான் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சூடாக இருக்கிற எண்ணெயில் வடையை போட்டுக்கலாம். வடை கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம்.
ம்.
ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சு செஞ்சுக்கலாம், ரொம்ப தீ அதிகம் வைக்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம் வடையை. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரவை அவல் மெது வடை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த வடை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.